கார்த்திகை தீப பெருவிழாவின் மகிமை. கார்த்திகை மாதத்தில் வரும் தீப விழா தமிழர் மரபில் மிகவும் புனிதமானதும் பண்டையதும் ஆகும். இந்த விழாவிற்கு அக்னி, ஒளி, சுத்தம், ஆன்மீக உயர்வு போன்ற தத்துவங்கள் அடிப்படையாக உள்ளன. தீ மகிமையின் முக்கிய அம்சங்கள். ஒன்று. சிவன் திருக்கார்த்திகை தொடர்பு. இவ்விழா பரம சிவனின் திருக்கார்த்திகை நட்சத்திரத்தில் வெளிப்பட்ட திருவண்ணாமலை ஜோதி தரிசனம் நை கொண்டாடுகிறது. அருணாசல மலை மீது ஏற்றப்படும் மகா தீபம் இறைவன் அனந்த ஜோதி ரூபம் என்பதை உணர்த்துகிறது. இரண்டு. கார்த்திகை தேவியரின் அருள். ஆறு. கார்த்திகை தேவியர் முருகனை குழந்தையாக பேணி வளர்த்த நாள் நினைவாகவும் இவ்விழா அனுசரிக்கப்படுகிறது. எனவே இது முருகனுக்கான சிறப்பு நாடாகவும் கருதப்படுகிறது. மூன்று. தீபம் ஏற்றுதல் அகந்தையை அழிக்கும் சின்னம். வீட்டில் மற்றும் கோவில்களில் ஏற்றப்படும் நிறை தீபங்கள் மனக்கவலை, அறியாமை, அகந்தை ஆகியவற்றை நீக்கி உள்ளொளியை, அறிவை, நல்லதை பரப்புவதை சுட்டிக்காட்டுகின்றன. நான்கு. வளமும் செழிப்பும் வரம். கார்த்திகை தீபம் குடும்பத்துக்கு ஆரோக்கியம், அகந்தை, கெட்ட சிந்தனைகள் நீங்குதல், நல்ல உறவுகள் என்று பல நல்ல நலன்களை தரும் என நம்பப்படுகிறது. ஐந்து. தீபத் திருவிழா சமய தத்துவ ஒருங்கிணைவு. கார்த்திகை தீபம் ஆதிசக்தி, சிவன், முருகன் என்று மூவரின் ஒற்றுமையை எடுத்துரைக்கும் அரிய திருவிழா.